கடற்கரும்புலி மேஜர் ரங்கன் அல்லது யாழ்வேந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு தாயக விடுதலை பணியில் தன்னை இணைத்திருந்த யாழ்வேந்தன் தனது முதற்களமாக ஸ்ரீலங்கா படைகளால் முன்னெடுக்கப்பட்ட சூரிய கதிர் பட நடவடிக்கைக்கு எதிரான சமரில் பங்கேற்றுக் கொண்டான். இந்த சமரில் நெஞ்சிலே விழுப்புண்ணை தாங்கிக் கொண்டவன். இம்ரான் பாண்டியன் படையணியிலிருந்து ஓயாத அலைகள் ஒன்று, வெற்றி சமர், சத்ஜெய எதிர்ச்சமர்களில் முனைப்புடன் செயற்பட்டான். இதன்பின் கடற்கரும்புலியாக தான் செல்ல வேண்டும் என்ற இவன் விருப்பிற்குரிய சந்தர்ப்பம் கனிகின்றது. கடற்கரும்புலி பயிற்சிகளை நிறைவு செய்த யாழ்வேந்தன் கடற்புலிகளின் சிறப்பு தளபதியின் பணிப்பில் வெளி இணைப்பு இயந்திர பொறியியல் பணியிலும் படகு கட்டுமான பணியிலும் தனது வேலைகளை மிக நேர்த்தியாகச் செய்தான். எட்டு பத்து தொன்னூற்றி ஒன்பது அன்று இடம்பெற்ற கடற்சமரின் போது சேதமடைந்த படகிலிருந்த பதிமூன்று பேரை தனது கரும்புலி படகில் ஏற்றி வந்து வெற்றிகரமாக கரை சேர்த்த யாழ்வேந்தன் எட்டு பன்னிரண்டு தொன்னூற்றி ஒன்பது அன்று முல்லை கடற்பரப்பில் எதிரியின் சுபடோரா கலம் மீதான தாக்குதலில் உயிர்ப்பூவாய் எங்கள் வரலாற்றின் ஏட்டில் பதிவாகிப் போனான்.